கூலிக்கு அமர்த்தப்படும் இராணுவ கொலையாளிகள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. போலி ஆவணம் தயாரித்து அரச காணி விற்பனை செய்த அரச உத்தியோகத்தர் கைது. அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு உலக வங்கி ஆதரவு. குற்ற தடுப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படை. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு 4350 புதிய வீடுகள். ஜனாதிபதியாகவும் முப்படைகளின் தலைமை தளபதியாகவும் இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதாள உலக கொலையாளிகளின் குழு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்பதை வெளிப்படுத்தியுள்ளார். இதை வெளிப்படுத்துவதற்கு 3 நாட்களுக்கு முன்பு மன்னாரில் நடந்த இரட்டை கொலையின் முக்கிய சந்தேக நபர் பணியிலுள்ள இராணுவ படையில் உள்ள ஒருவர் என இலங்கை காவல்துறையினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த முக்கிய சந்தேக நபர் ஓய்வு பெற்ற இராணுவ உறுப்பினர் ஆவார். அவர் 2023 நடந்த இரட்டை கொலைகளின் பிரதான சந்தேக நபராவார். தனது அரசின் வெற்றியை கொண்டாடும் ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையை குற்றவியல் நாடு என தெரிவித்ததோடு நாட்டில் நிலவும் மோசமான சூழ்நிலையை நாட்டின் குடிமக்களுக்கு விளக்கியுள்ளார். இராணுவத்திற்கு சொந்தமான 73 தானியங்கி ஆயுதங்கள் பாதாள உலகத்தின் கைகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். அவற்றில் கிட்டத்தட்ட பாதி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் நிலையை இவ்வளவு மோசமாக இருக்கிறது என்றால் இராணுவ முகாம்களில் உள்ள ஆயுதங்கள் வெளியே வந்துவிட்டன. ஒரு குறிப்பிட்ட இராணுவ முகாமில் 73 T-56கள் பாதாள உலகத்தினர் கைகளுக்கு சென்றுள்ளன. தற்போது 38 பேரை நாங்கள் கைது செய்துள்ளோம். 35 பேரை நாங்கள் தேடுகின்றோம். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் T-56 துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் சிவில் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பாதாள உலகத்தை சேர்ந்த 13 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரச காணியொன்றினை போலி ஆவணம் தயாரித்து 22 மில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பம்பைமடு பகுதியில் உள்ள அரச காணியொன்றினை போலி ஆவணங்கள் மூலம் 22 மில்லியன் ரூபாவுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன.
இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகள் பின் குறித்த உத்தியோகத்தரை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் முன்னுரிமை திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான துணைத் தலைவர் மார்டின் ரைசர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான துணைத் தலைவர் மார்டின் ரைசர் உள்ளிட்ட உலக வங்கி பிரதிநிதிகளுக்கு இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இளைஞர் வேலைவாய்ப்பு உருவாகும் திட்டம், தூய்மையான இலங்கை, கிளீன் ஸ்ரீலங்கா, கிராமப்புற வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி கல்வி, எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வடக்கு அபிவிருத்திக்கான புதிய திட்டங்களுக்கு உதவி வழங்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையிலான துப்பாக்கி சூடுகளை தடுக்கும் நோக்கில் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக கொழும்பு நகரில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு போலீஸ் விசேட அதிரடி படையினரை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையே 7 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் வெலிகம, அத்திட்டிய, படோவிட்ட, கல்கிஸ்ஸ, கொகுவல மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் பதிவாகியுள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் துப்பாக்கிச் சூடுகளை தடுப்பதற்கு உதவி தேவைப்படுவதாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடிப்படையின் சிறு குழுக்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்குள் மலையக பெருந்தோட்ட மக்களுக்காக 4350 புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் குத்தகைக்கு விடப்பட்ட பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளுடன் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட மக்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தி அவர்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். முன்னர் அரசியல் சலுகையின் அடிப்படையில் வீடுகள் கட்டப்பட்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டன என்றும் புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த புதிய வீடுகள் தகுதியான பெருந்தோட்ட மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் வீட்டு உரிமையாளரை பொறுத்தவரை அது தேசிய அளவில் 83.75 வீதமாகவும் பெருந்தோட்டங்களில் 5.6 வீதமாகவும் உள்ளதுடன் இது மிக குறைந்த எண்ணிக்கையாகும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தேசிய வறுமை விகிதம் 11.9 ஆக இருந்தாலும் பெருந்தோட்டங்களில் வறுமை விகிதம் 29.7 ஆக இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றிருக்கும் நிலையில் பிட்காயின் மின்னிலக்க நாணயத்தின் மதிப்பு உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்று அதனுடைய மதிப்பு $109,241 உயர்ந்துள்ளது. பின்னர் அதன் மதிப்பு $107,765 சற்று குறைந்துள்ளது. மின்னிலக்க நாணய துறையில் உள்ள கட்டுப்பாட்டுகளை நீக்க திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். கடந்த நவம்பர் மாதம் அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற பின்னர் பிட்காயின் மதிப்பு உயர்ந்து வருகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் அதனுடைய மதிப்பு முதல் முறையாக $100,000 தாண்டியது. அதிபர் ஜோ பைடனின் நிர்வாகத்தை விட ட்ரம்பின் நிர்வாகம் மின்னிலக்க நாணயங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. சீனாவில் 35 பேரை காரால் மோதிக்கொன்ற 62 வயது ஃபேன் செய்யோங்விற்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சம்பவம் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் திகதி சுவாய் நகரில் நடந்தது. 2014ஆம் ஆண்டு முதல் சீனாவில் நடந்த குற்றங்களில் மிக மோசமாக கருதப்படும் இந்த சம்பவத்தில் 45 பேர் காயமுற்றனர். விவாகரத்து, குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட மனவேதனை ஆகியவற்றின் காரணமாக ஃபேன் அவ்வாறு நடந்து கொண்டதாக நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனிதாபிமானமற்ற பொதுமக்களுக்கு பேராபத்தை ஏற்படுத்தியதால் ஃபேனிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று. 1957 சென்னையில் தமிழ் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது. 1958 வெனிசுலாவில் இடம்பெற்ற அரசு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை அடுத்து ஜனாதிபதி மார்க்கோசி சினமிசு நாட்டை விட்டு வெளியேறினார். 2002 அமெரிக்க ஊடகவியலாளர் டேனியல் பெர்சல் கராச்சியில் கடத்தப்பட்டார். இவர் பின்னர் கொலை செய்யப்பட்டார். 2005 திருச்சி ஸ்ரீரங்கத்தில் கல்யாண மண்டபம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் மணமகன் உட்பட 62 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.